அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் 21ஆம் தேதி முதல் யார் எது சொன்னால் நடக்க போவது என்னமோ இதுதான் என்ற வகையில் மிதுன ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கு, சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் 3ஆம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூச 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் 21ஆம் தேதி முதல் அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் குரு பகவான் உச்சகதியில் சஞ்சரிப்பதால் இந்த வாரம் முழுவதுமே மிதுன ராசினியர்களான உங்களுக்கு பணப்பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. தேவைக்கேற்ற வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். ஒரு சிலருக்கு தீர்த்ததல யாத்திரை ஒன்று கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதுவும் தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் மிதுன ராசியை சேர்ந்த ஒரு சிலருக்கு கங்கா ஸ்தான பாக்கியமும் புகழ்பெற்ற புராதன தல யாத்திரை ஒன்றும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக இந்த பயணங்களை மேற்கொள்ள வேண்டும் என்ற விருப்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அது மட்டும் இல்லாம மிதுன ராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் மனதில் தெய்வீக சிந்தனைகள் அதிகரிக்குங்க. ஒரு சிலருக்கு மகான்களுடைய தரிசனமும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மனதில் தர்ம சிந்தனைகள் அதிகரிக்கும். இதன் காரணமாக பலருக்கு நீங்கள் உதவி செய்யக்கூடிய ஒரு தருணம் என்று கூட சொல்லலாங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளான நிச்சயதார்த்தம், திருமணம், வளைகாப்பு, அதே போல் மகப்பேறு ஆகியவை குடும்பத்தில் மகிழ்ச்சியை அதிகரிக்க இருக்குதுங்க. இதன் காரணமாக குடும்பத்தில் மகிழ்ச்சி, மன நிறைவும் நிம்மதியும் குதூகலமும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது. பூமிக்காரகரான செவ்வாய் இந்த வாரம் முழுவதுமே சுபபலம் பெற்று வலம் வருவதால் பலருக்கு சொந்த வீடு அமையும் பாக்கியம் இருக்குதுங்க. புதிதாக இடம் வாங்குவது, மனை வாங்குவது அல்லது வாங்கிய மனையில் வீடு கட்டுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது என இது மாதிரியான பல முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மிதுன ராசினியர்களுக்கு சிறந்த முன்னேற்றம் நிறைந்த ஒரு வாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். பாக்கியஸ்தானத்தில் ஜீவனக்காரகரான சனி பகவான் ராகுவுடன் இணைந்து வக்ரகதியில் சஞ்சரிப்பதால தனஸ்தானத்தில் உச்சகதி குரு பகவான் வக்ரகதியில் செல்ல இருப்பதால எதிர்பாராத பணவரவிற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. கடகராசியில் குரு பகவான் உச்ச பலம் பெற்று சஞ்சரிப்பதால் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மிதுன ராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்குதுங்க. இந்த வரன் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் ஏற்ற வரனாக இருந்தாலும் கூட வரனை பற்றியும் வரன் அமையக்கூடிய குடும்பத்தாரை பற்றியும் தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வார கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வாரத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் புதன் உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. அவரோடு சுக்கிரன் இணைந்து புத சுக்கிர யோகம் ஏற்படுகிறதுங்க. எனவே ஆரோக்கியத்தில் ஏற்பட்டு வந்த இன்னல்கள், அதாவது உடல் உபாதைகள் நீங்கி உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. குறிப்பாக மிதுன ராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் இடம் பூமியால் ஏற்பட்டு வந்த வில்லங்கங்கள் பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. நல்ல காரியங்கள் நடைபெற தாமதமாகின்றதே என்று கவலைப்பட்டவர்கள் எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாதுங்க. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. இதன் காரணமாக மறுக்கப்பட்டு வந்த பல சலுகைகள் இந்த வாரத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் 21ஆம் தேதி முதல் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறை பெரும்பாலும் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. அதனால்தான் இத்தருணங்கள்ல சக்தி வாய்ந்த சனி பகவான் வக்ரகதி ராகுவுடன் சேர்ந்து கும்பராசியில் வலம் வருவதால் பதவி உயர்வு, சலுகைகளுடன் இடமாற்றம் ஆகியவற்றை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஒரு சிலர் நிறுவன மாற்றம் ஏற்படுவதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. இதுவரை வேலை இல்லாதவர்களுக்கு புதிய வேலை காத்திருக்குதுங்க. அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவது மட்டுமில்லாமல் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை இப்போ தாராளமாக முயற்சிக்கலாங்க. ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலை தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் 21ஆம் தேதி முதல் அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வார தொழில் மற்றும் வியாபார சம்பந்தமாக அலைச்சலும் வெளியூர் பயணங்களும் அதிக அலைச்சலும் இருக்குங்க. உழைப்பு கொடுத்து அதன் பின்பு சிறந்த முன்னேற்றத்தையும் அளிப்பவர்கள் சனி பகவான். நிழல் கிரகங்களான ராகுவும் சக கூட்டாளிகளுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது மாதிரியான நேரங்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது தேவையில்லாத பிரச்சனைகள் தொழில் மற்றும் வியாபார ரீதியாக ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்குங்க. இத்தருணங்கள்ல வேலை வாங்கினாலும் கூலி கொடுக்க தயங்காதவர் சனி பகவான். அப்படிப்பட்ட சனி பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறாருங்க. ஆனால் அந்த அளவிற்கு உங்களுக்கு வேலையும் அதிகமாக இருக்கும். இதன் காரணமாக நல்ல ஒரு லாபமும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. இதன் காரணமாக தொழில் மற்றும் வியாபாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கான முயற்சிகள் வெற்றியும் கிடைக்க இருக்குதுங்க. அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். அதே போல மிதுன ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு நவம்பர் 21ஆம் தேதி முதல் அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறையுடன் தொடர்பு கொண்டுள்ள கிரகங்கள் அனுகூலமாக சஞ்சரிக்கின்றன. இக்காலகட்டம் முழுவதுமே நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. வருமானம் உயர இருக்கு. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறு உள்ளத கிரகநிலைகள் எடுத்து காட்டுதுங்க. உங்களுடைய பொருளாதார நிலையை சீர் செய்து கொள்ள ஏற்ற ஒரு தருணம் என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் கொடுப்பதை பாதுகாத்து வைத்துக் கொள்ள வேண்டிய உங்களுடைய கைகளில் தாங்க இருக்கு. இந்த தருணங்கள்ல பணத்தை செலவழிக்கும் கூடிய ஒரு தருணம் என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். கணக்கு பார்க்காமல் செலவு செய்ய பழக்கம் உள்ளது உங்களுக்கு. கூடுமான வரைக்கும் இந்த வாரத்தில் சற்று சிக்கனமாக இருப்பது தேவையில்லாத பிரச்சனைகள்ல சிக்கிக் கொள்ளாமல் இருக்க உதவிகரமாக இருக்குங்க. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த அரசு துறையில் இருப்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதுமே சுக்கிரன் சுபபலம் பெற்றுள்ளதால் கட்சியில் ஆதரவு அதிகரிக்க இருக்குதுங்க. விருச்சிக ராசியில் சூரியன் செவ்வாய் கூட்டு சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. செல்வாக்கு மிகுந்த அரசியல் தலைவர் ஒருவருடைய நட்பு பல விதங்களையும் இந்த மாதத்தில் இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைய இருக்குதுங்க. இதை அனுபவத்தில் உங்களால் காண முடியும் என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த வார கிரகநிலைகள் அனுகூலமாக இருக்குதுங்க. அதன் பின்பு படிப்படியாக சுபபலம் பெறுகின்றது கிரகநிலைகள். பிற மாணவ மாணவியருடன் நெருங்கி பழகுவதை கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா தேவையற்ற பிரச்சனைகள்ல அகப்பட்டு கொள்ள வாய்ப்புகள் உள்ளதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுது. இத்தருணங்கள்ல ஆபத்து வரும் முன் நம்மை கிரகநிலைகள் எச்சரிக்கை செய்யும் பட்சத்தில் அதற்கு தகுந்தாற்போல் பக்குவமாக நடந்து கொள்வது அவசியங்க. அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறை செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. இந்த வாரம் முழுவதுமே சூரியன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய கிரகங்கள் விவசாயத்துறையில் ஆதிக்கம் உண்டு. அந்த வகையில் தற்போது விருச்சக ராசியில் செவ்வாய் மற்றும் சூரியன் ஆட்சி சஞ்சரிப்பதால இத்தருணங்கள்ல குருமங்கள யோகமும் அமைகிறது. விவசாயத்துறைக்கு சிறந்த யோக பலன்கள் அமைய இருப்பதால நல்ல ஒரு விளைச்சல் கிடைக்க இருக்குதுங்க. இதன் காரணமாக லாபம் அதிகரிக்க இருக்கு. லாபம் அதிகரிக்கும் பட்சத்தில் உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவது மட்டுமல்லாமல் உங்களுடைய குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களை நீங்கள் மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே அமைஞ்சிருக்குதுங்க. மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கு நவம்பர் மாதம் 21ஆம் தேதி முதல் அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குடும்ப பொறுப்பை ஏற்றுள்ள பெண்மணிகள் திட்டமிட்டு செலவு செய்தால் எதிர்காலத்திற்கென்று சரி சேமித்து வைத்துக் கொள்ள முடியுங்க. கூடுமான வரையில் தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது நல்லது. மழை காலத்திற்கென்று சேமித்து வைத்துக் கொள்பவர்கள் தான் எதிர்காலத்தில் நிம்மதியாக இருக்க முடியும். மற்றபடி குடும்ப நிர்வாகத்தில் கடுமையான பிரச்சனைகள் எதுவும் ஏற்பட வாய்ப்புகள் இல்லைங்க. காரணம், தனஸ்தானத்தில் குரு பகவான் உச்சபலம் பெற்று சஞ்சரிப்பது தாங்க. திருமணத்திற்கு காத்துள்ள கன்னியருக்கு நல்ல ஒரு வரன் அமையுங்க. ஏற்கனவே திருமணமாகியுள்ள பெண்மணிகளுக்கு புத்திரபாகிய யோகம் கிடைக்க இருக்கு. இத்தருணங்கள்ல மிதுன ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் முருகபெருமானை தினம்தோறும் செவ்வரளி மலர் சாற்றி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.